Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத். இது தேர்தல் திருவிழா 2024 நிகழ்ச்சி. தென்காசி தொகுதியில் 4 முனை போட்டி வந்து நிலவுது. அதிலும் குறிப்பாக திமுக சார்பில் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. அதிமுக கூட்டணி சார்பில் வந்து இரட்டை இலை சின்னத்தில் வந்து dr krishnasamy அவர்கள் வந்து புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் வந்து வேட்பாளராக நிற்கிறார். அதற்கு அடுத்ததாக பாஜக கூட்டணியில் வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் john pandian அவர்கள் பாஜகவின் தாமரை சின்னத்தில் வந்து போட்டியிடுகிறார். முதல் முறையாக மக்களவைத் தேர்தலை வந்து சந்திக்கிறார் john pandian. அதற்கு அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட இசை மதிவாணன் அவர்கள் வந்து மீண்டும் மக்களவைத் தேர்தலில் வந்து களம் காண்கிறார். ஏற்கனவே இவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா NIA விசாரணை எல்லாமே நடந்துச்சு. ஆனால் அதெல்லாமே தாண்டி இந்த முறை வந்து 1 லட்சம் வாக்குகளை வந்து நிச்சயமாக நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து களம் இறங்கியிருக்கிறார். ஆனால் இதெல்லாமே தாண்டி இங்கே யார் யாருக்கு தான் போட்டி, நேரடி போட்டி அப்படின்னா திமுக விசஸ் அதிமுக தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பரவலாக வந்து போட்டி போயிட்டு இருக்கு. அதிலும் குறிப்பாக உதயசூரியனா ரெட்டலையா அப்படிங்கிற ஹாட் டாபிக் தான் வந்து இந்த தொகுதியில் வந்து போயிட்டு இருக்கு. krishnasamy அவர்கள் கிட்டத்தட்ட 8 முறை வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிட்டிருக்கிறார். 1984ஆம் ஆண்டு பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வந்து போட்டியிட்டார். அப்புறமேல் தோல்வியடைந்தார். அதன் பிறகு 1996இல் வந்து திருநெல்வேலி மக்களவைத் தொகுதியில் வந்து போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதன் பிறகு 1998, 1999, 2004, 2009, 2014, 2019 என 6 முறை வந்து தென்காசி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி தழுவியிருக்கிறார். தற்போது அங்கே வந்து மீண்டும் வேட்பாளராக வந்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் வந்து போட்டியிடுகிறார் dr krishnasamy. இது மட்டுமல்லாமல் dr krishnasamy அவர்கள் 1996, 2001, 2006, 2011, 2016, 2021 என 6 முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். அதில் வந்து 1996 மற்றும் 2011 2 முறை வந்து சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று சட்டப்பேரவை உறுப்பினராக தமிழ்நாட்டில் வந்து பணியாற்றியிருக்கிறார். அது எந்த தொகுதி அப்படின்னா ஓட்டப்படாரம் தொகுதி. அது எந்த மாவட்டத்தில் வருது அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து வருது. அதாவது தென் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய தமிழகம் கட்சிக்கும் சரி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சிக்கும் சரி, இந்த 2 கட்சிகளுக்குமே வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்குது. ஸோ இந்த 2 கட்சிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமுதாயத்தின் முக்கிய தலைவர்கள் நாங்கள் தான் அப்படிங்கிற ரீதியில் ஒரு அடையாளமாக வந்து சவுத்தில் வந்து நிற்கிறாங்க. ஸோ இதை வந்து மறுப்பதற்கும் இல்லை. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி தொகுதியை குறிவைத்து dr krishnasamy அவர்கள் வந்து பல முறை வந்து இங்கே போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தாலும் கூட இவருக்குன்னு ஒரு செல்வாக்கு மிக்க தொகுதியாக வந்து தென்காசி வந்து இருக்குது. புதிய தமிழகம் கட்சிக்கு எல்லா இடங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா தென்காசியினுடைய 6 சட்டமன்ற தொகுதிகளுமே ஒரு ஓரளவு வலுவான வாக்கு வங்கி உள்ள தொகுதியாகவும் வந்து இருப்பதன் காரணமாக இந்த முறை எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 2 வருடங்களாகவே வந்து கடுமையாக உழைச்சு வேலை பார்த்து வச்சிருக்கிறாரு dr krishnasamy. இவருடைய மகன் டாக்டர் ஷியாம் krishnasamy வந்து கடந்த முறை ஒரு 4 மாதங்களுக்கு முன்பு பெரும் வெள்ளம் வந்து தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசியை வந்து புரட்டி போட்டதுனே சொல்லலாம். ஸோ அந்த டைம் வந்து பயங்கரமான நலத்திட்ட உதவிகள்லாம் தங்களால் முடிஞ்சதை வந்து போய் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் காரணமாக மக்களுடைய ஆதரவு இந்த முறை நமக்கு தான் இருக்கும்.
அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவதால் நமக்கு கூடுதல் பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கருதுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சங்கரன் கோவில், கடையநல்லூர், தென்காசி போன்ற பகுதிகளில் வந்து இஸ்லாமியருடைய வாக்குகள் வந்து கொஞ்சம் கணிசமான எண்ணிக்கையில் இருப்பதன் காரணமாக எஸ்டிபிஐ கட்சியின் வாக்கு வங்கி நமக்கு கொஞ்சம் உதவும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு dr krishnasamy. ஸோ அவருடைய இந்த தேர்தல் வியூகம் என்பது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத தேர்தல் ரிசல்ட்டில் தெரிஞ்சுக்கலாம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் john pandian அவர்களும் வந்து பாஜக கூட்டணியில் அங்கம் வகித்து தாமரை சின்னத்தில் வந்து போட்டியிடுகிறார். ஏற்கனவே பாஜக சார்பில் வந்து 2 முறை வந்து தென்காசி தொகுதியில் வந்து போட்டிட்டு இருக்காங்க. ஸோ அந்த தேர்தலில் வந்து ஓரளவு கணிசமான எண்ணிக்கையிலான வாக்குகளை வாங்கியிருக்காங்க. ஸோ அதன் காரணமாக வந்து தனக்கும் தென்காசியில் வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய வாக்குகள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இவர் வந்து அந்த தொகுதியில் வந்து போட்டியிடுகிறார். அது மட்டும் இல்லாமல் இவருடைய மனைவி வந்து நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர். ஸோ இவங்க 2 பேரும் வந்து சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்கள். இதன் காரணமாக தன்னுடைய மனைவியின் சொந்தக்காரங்களும் தென்காசி தொகுதியில் வந்து அதிகமாக வசிக்கிறாங்க. ஸோ நிச்சயமாக நாடார் சமூக மத்தியிலும் நமக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும், நல்ல ஓட்டை வந்து கவர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு போடுறாரு john pandian அவர்கள். ஆனால் அதே சமயம் சரத்குமார் அவர்கள் இன்னைக்கு பாஜகவினுடைய முக்கிய பிரதிநிதியாகவே மாறிட்டாரு. சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்னு வச்சு தன் கட்சியை வந்து பாஜகவோடு இணைச்சிட்டாரு. ஸோ சரத்குமாருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி சட்டமன்ற தொகுதியில் வந்து போட்டியிட்டு 2011ஆம் ஆண்டு சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ அதன் காரணமாக சரத்குமாருக்கும் ஒரு செல்வாக்குள்ள தொகுதியாக இருக்கு வந்து தென்காசி மக்களவை தொகுதி இருக்குது. ஸோ அதன் காரணமாக அவருடைய ஆதரவாளர்கள் நமக்கு வாக்களிப்பாங்க, நிச்சயமாக அந்த முறை வந்து நம்ம எம்பி ஆகி டெல்லிக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து இருக்கிறாரு john pandian. ஸோ இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படிங்கிறத ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதே சமயம் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இசை மதிவாணன் வந்து போட்டியிடுறாரு. ஏற்கனவே அவரை பற்றி நான் சொல்லிட்டேன். இந்த முறை வந்து 1 லட்சம் வாக்குகள் தான் இலக்கு அப்படிங்கிறதுல அந்த கட்சியும் வந்து பயணித்து வாக்கு சேகரிச்சுட்டு வராங்க. சீமான் போகும் இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி தொகுதி முழுக்க அவருக்குன்னு ஒரு மக்கள் கூட்டம் இருப்பதை வந்து யாருமே மறுக்கிறதுக்கு இல்லை. ஸோ அந்த அளவுக்கு அவங்களும் கடுமையாக வேலை செஞ்சுட்டு வராங்க. இந்த 4 முனை போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யார் தான் முந்துறாங்க அப்படின்னா john pandian அவர்களும் krishnasamy அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கள் சமூக வாக்குகளையும் அதே சமயம் பாஜக அதிமுகன்னு தனித்தனி கூட்டணியில் இருப்பதால் டோட்டலாக வந்து வாக்குகளை வந்து பிரிக்கிறாங்க. இதன் காரணமாக திமுகவின் வெற்றி கிட்டத்தட்ட ஒரு எளிதாக மாறுகிறது அப்படிங்கிறதுல தான் வந்து தற்போதைய தொகுதி நிலவரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிட்டிங் எம்பியான தனுஷ்குமார் அவர்களுக்கு ஏன் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா இந்த முறை வந்து 11 புதுமுகங்களை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மு.க. ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட அந்த 11 லிஸ்ட்டில் திமுக துணை பொதுச் செயலாளரான தூத்துக்குடி எம்பி கனிமொழி அவர்களின் தீவிர ஆதரவாளரான டாக்டர் ராணி ஸ்ரீகுமாரை தான் வந்து வேட்பாளராக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களுக்கு சிபாரிசு செஞ்சுருக்காங்க. ஸோ அதன் காரணமாகவே தான் இந்த முறை வந்து புதுமுகமான ராணி ஸ்ரீகுமார் அவர்களுக்கு வந்து வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கான். ஆனால் அதே சமயம் இவங்களுடைய குடும்பம் வந்து திமுகவின் பாரம்பரிய குடும்பமாக கிட்டத்தட்ட அண்ணா காலத்திலிருந்தே தொடர்ந்து இவங்க குடும்பம் எல்லாமே வந்து திமுகவில் பணிக்கிறவங்களா இருக்காங்க. இந்த முறை வந்து மருத்துவரான இவருக்கு ஒரு வாய்ப்பு அளித்தோம் அப்படின்னா ஒரு பெண் கேண்டிடேட் கிட்டத்தட்ட திமுகவில் வந்து ஒரு 3 பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்த மாதிரியும் இருக்கும். பெண்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கும் விதமாகவும் தென்காசி மக்களவை தொகுதியில் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து வாய்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் வந்து திமுக தலைமையிடம் பேச உடனடியாக மு க ஸ்டாலின் அவர்களும் வந்து இதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டார். இதன் காரணமாகவே தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் வந்து தமிழச்சி தங்கபாண்டியன், கனிமொழி, அதன் பிறகு டாக்டர் ராணி அவர்கள் வந்து நிற்கிறாங்க. ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கொஞ்சம் கூட்டணி பலத்தோடு கொஞ்சம் முன்னேறிட்டு போயிட்டே இருக்குது. அதற்கு அடுத்ததாக dr krishnasamy அவர்கள் வந்து இரண்டாம் இடம் பிடிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க தொகுதிவாசிகள். ஆனால் அதே சமயம் டஃப் ஃபைட்டை கொடுத்தாரு. திமுக ஆட்சியில் சில குறைபாடுகள்லாம் இருக்குது. ஸோ அந்த குறைகள்லாம் மக்களிடம் வந்து கிரவுண்ட் லெவலில் ரீச் ஆகிருந்தது அப்படின்னா நிச்சயமாக எடப்பாடியுடைய பிரச்சாரம் வந்து இங்கே நல்லா ஈடுபட்டிருக்கு. இதன் காரணமாக krishnasamy அவர்களுக்கான வாக்குகள் வந்து கூடுனுச்சு அப்படின்னா அவரும் அந்த வின்னிங் ரேஸில் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய தொகுதிவாசிகள். ஆனால் அதையெல்லாமே தாண்டி மு க ஸ்டாலின் அவர்கள் திமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஒரு பயங்கரமான உத்தரவிட்டிருந்தார். அமைச்சர்களாக இருக்கட்டும், எம்எல்ஏ இருக்கட்டும், எம்பியாக இருக்கட்டும், அதன் பிறகு மாவட்ட செயலாளர் இருக்கட்டும், மாவட்ட செயலாளருக்கு வந்து பயங்கரமாக ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் பதவியை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து நான் ஓட்டை பார்ப்பேன், ஓட் பர்சன்டேஜ் குறைஞ்சது அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், வேட்பாளர் யாராவது தோத்தாங்க அப்படின்னா உங்கள் பதவியே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாரு. இதன் காரணமாக தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளரான சங்கரன் கோவில் எம்எல்ஏ ராஜா அவர்களும் தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளரான ஜெயபாலன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக வேலை செஞ்சுட்டு வராங்க. எப்படியாவது நம்ம ஜெயிச்சு கொடுத்துடணும். ஏற்கனவே கடந்த முறை வந்து தனுஷ் எம் குமார் வந்து ஜெயிச்சாரு திமுக சார்பில். ஸோ இந்த முறை வந்து டாக்டர் ராணி அவர்களை வந்து வெற்றி பெற்று தலைமையிடம் ஒரு நன்மதிப்பை வந்து பெறணும். அடுத்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி மீண்டும் அமையும் போது நமக்கு ஒரு மந்திரி சீட்டை எதிர்பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம உங்களை ஜெயிக்க வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கடுமையாக வேலை பார்த்துட்டு வராங்க. தென்காசி தொகுதி 6 சட்டசபை தொகுதிகளை உள்ளடக்கியது அப்படின்னு ஏற்கனவே சொன்னேன். அது எந்தெந்த தொகுதி அப்படின்னா தென்காசி, கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், சங்கரன் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம். ஸ்ரீவில்லிபுத்தூரும் ராஜபாளையமும் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் வருது. இந்த தொகுதியினுடைய மாவட்ட செயலாளராக யார் இருக்காங்க அப்படின்னா தற்போது வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய KKSSR Ramachandran இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தென்காசி மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராகவும் இருக்கிறாரு. ஸோ இதன் காரணமாக கூடுதல் கவனம் செலுத்தி தென்காசி தொகுதியை எப்படியாவது கைப்பற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கடுமையாக வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அந்த வேகத்தில் தற்போது இந்த தொகுதியில் வந்து திமுக தான் முன்னேறிட்டு போயிட்டே இருக்கு. அதற்கு அடுத்ததாக நிச்சயமாக இரண்டாம் இடம் பிடிப்பதற்கான வாய்ப்பு வந்து dr krishnasamy அவர்களுக்கு இருக்கு. அதற்கு அடுத்ததாக ஜான் பாண்டியனா அல்லது இசை மதிவானா அப்படிங்கிற போட்டியும் நிலவிட்டு இருக்கு. தென்காசி தொகுதியில் நிலவக்கூடிய கள நிலவரத்தை வந்து இப்போ நான் சொன்னேன். ஸோ மீண்டும் ஒரு மக்களவை தொகுதியினுடைய கள நிலவரத்தை அடுத்த நிகழ்ச்சியில் வந்து பார்க்கலாம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜூன் 4ஆம் தேதி தென்காசி தொகுதி மக்கள் யாரை தங்களது நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்து டெல்லிக்கு அனுப்ப போகிறார்கள் என்று. நன்றி, வணக்கம்.